ஹராமும் இருக்கு. தஜ்வீத் இல்லாமல் ஒருவர் குர்ஆனை ஓதுவது தெளிவான ஹராம். இது எந்த கருத்து இல்ல, யாருடைய கருத்து? இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கருத்து தான் இந்த கருத்து. அப்போ ஒரு குர்ஆனை தஜ்வீதோட ஓதுறங்கிறது ஹலால், தஜ்வீத் இல்லாம ஓதுறங்கிறது ஹராம். தஜ்வீத் இல்லாம ஓதுனா ஏன் ஹராம் ஏன் ஹலால்னு சொன்னாங்கன்னு பாருங்க. ஒரு ரெண்டு விதமான ஒரு பகுதியை கொண்டு வந்தீங்க. இது ஹலால், இது ஹராம். பாருங்க, முக்கியமான பகுதி. நீங்க இது பிஸ்மில்லா அண்ணா அல்லாஹ்வோட பேரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். இதுக்கு நீங்க ஷீன் போட்டு பிஷ்மில்லான்னு ஓதுனீங்கன்னு சொன்னா பஷிமா அண்டாக்கா வயிறு நிரம்ப சாப்பிடுறதுக்கு சொல்றது. வயிறு நிரம்ப ஒரு ஆள் சாப்பிடுறதுக்கு சொல்றது. நல்ல வயிறு முட்டை ஒரு ஆள் சாப்பிட்டு முடிஞ்ச நல்ல மூக்கு முட்டை எரிப்பார் அல்லவா, இதுக்கு தான் சொல்றது பஷிமு. அப்ப பிஷ்மில்லான்னு ஓதுனீங்களா நான் சொல்ல தேவையில்லை, கருத்து எப்படி பிள்ளையா போகும் உண்மை இல்லையா? ரைட். அதே மாதிரி பாருங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ன பொருள்? ஈருலகத்துக்கும் சொந்தக்காரனான அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும்னு பொருள் வரும். இதுல வாரதை பாத்தீங்கன்னு சொன்னா ஹா, இதுக்கு என்ன பேரு? ஹா. அல் ஹம்துன்னா நீங்க சொல்லணும் எப்படி? அல் ஹம்து. இதை நீங்க தெரியாம அல் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ன நினைக்கிறது இல்ல? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் என்ன தெரியுமா? முன்னுக்கு வர்றது ஹா, சவுண்ட கேளுங்க, அல்ஹம்து, இது அல்ஹம்து, சின்ன மைனூட் டிஃபரெண்ட் பாருங்க. ஹாவா நீங்க மொழிஞ்சீங்களாக இருந்தால் வானம் பூமிக்கு சொந்தக்காரனான அல்லாஹ் மௌத்தாகிட்டான்னு பொருள் வந்துடும். அப்ப நம்ம தெளிவான முஸ்லிமா காபிரா? அல்லாஹ் மௌத்தடு சொல்ற ஒரு முஸ்லீமா இருக்க முடியுமா? இப்ப சொல்லுங்க, தஜ்வீத் படிக்கிறது மௌலவிமார கடமையா? தஜ்வீத் படிக்கிறவங்களோட பிள்ளைகள கடமை மட்டுமா? இல்ல, பெரியவர்கள் தொடக்கம் சிறியவர்கள் வரை அனைவரும் தஜ்வீதை படிக்கும். தஜ்வீத் இல்லாம நம்ம குர்ஆனை ஓதுறதுங்கிறது நம்மளை மிகப்பெரிய பாவத்துல கொண்டு சேர்க்கிற மட்டும் இல்லாம இறை நிராகரிப்பு கூட கொண்டு சேர்த்துரும். இது எந்த கருத்தா? இல்ல, இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன அழகான கூற்று. இன்னொன்னு பாருங்க, மாலிகி யௌமித்தீன். மாலிகி யௌமித்தீன் என்ன பொருள்? தீர்ப்பு நாளின் அரசன். மறுமை நாளுக்கு சொந்தக்காரன் யாரு? அல்லாஹ் ரப்பு மட்டும்தான். அந்த ரப்புடைய அழகான ஒரு உன்னதமான வார்த்தை தான் மாலிகி யௌமித்தீன். நல்லா கவனிக்கணும், இங்க பாருங்க, மாலிகி யௌமி இத்தீன், தீன் த த தா சொல்லப்படா த யௌமித்தீன். இதை நீங்க இப்படி ஓதுறீங்கன்னு வைங்க, எப்படி தெரியுமா? மாலிகி யௌமித்தீன், அப்படித்தான் பெரும்பாலும் ஓதுவோம். மாலிகி யௌமித்தீன் ஓதுற அகலிப்பீங்க. ஓதுனீங்கன்னு சொன்னா என்ன பொருள் வருதுன்னு பாருங்க. சுபஹானல்லாஹ். இங்க பாருங்க, அத்திப்பழ நாளின் அரசன். என்ன பொருள் அது? அத்திப்பழத்துக்கு ஒரு நாள் வந்து அதுக்குரிய ஒரு அரசனா அல்லாஹ் மாத்திரும். உண்மையிலே அத்திப்பழத்துல அரசனும் அல்லாஹ் தான். ஆனால் மறுமையை பற்றி பேசக்கூடிய ஒரு இடத்துல இப்படி ஓதுறதை அல்லாஹ் பொறுத்து கொள்வான் ரப்பு? யோசிச்சு பாருங்களேன். நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னு ஒரு ஆளை பிடிச்சிட்டு உங்களை பிடிச்சி நீங்க சாராயம் குடிச்சேன்னு சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? எப்படி ஏற்றுக்கொள்வோம்? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. ஹராம் இல்லையா? ஹராம், தெளிவான ஹராம். தஜ்வீதை எல்லாரும் படிக்கணும், குர்ஆன் கல்வி எல்லாரும் படிக்கணும். நீங்க எங்கிட்ட தான் வந்து படிங்கன்னு நம்ம சொல்ல இல்லை, அல் குர்ஆன் அகாடமியை நாடித்தான் படிங்கன்னு நம்ம சொல்ல இல்லை, தமிழ் தேவா மீடியா இணைஞ்சுதான் நீங்க படிங்கன்னு நம்ம சொல்ல இல்லை. எங்கே சரி தஜ்வீத் வகுப்பு கிடைச்சால் கட்டாயம் இணைந்து படிங்க. மௌத்தாக முத அல்லாஹ்வுடைய கலாம ஒரு முறையாவது சிறந்த முறையில ஓதணும்ன்ற எண்ணத்தை உள்ளத்துல ஆழமா பதிங்க. நான் ஓதுறது சரி, நான் ஊழா ஓதிட்டேன் போதும், இதுக்கு பிறகு எங்க ஓதுறது? நிச்சயமா அல்லாஹ் இடத்துல தப்பிக்க மாட்டோம். அல்லாஹ் இடத்துல மிகப்பெரிய குற்றவாளியாக மாறுவோம். உலகத்தில் உள்ள 1000 விடயங்களுக்கு போட்டி போடுறோம். இது சரியா, அது பிழையா, அதை எப்படி செய்யலாம், இதை எப்படி செய்யப்படாதுன்னு சொல்லி எல்லா விதமான இதுகளுக்குலையும் தலையையும் மூக்கையும் கொண்டு நுழைச்சிக்கிட்டே இருக்கும். அதுல ஒரு அடி வேறு வரைக்கும் செல்லுகின்றோம். ஆனால் குர்ஆனுடைய கல்வி எடுத்துக்கொண்டால் அது போதும். நான் ஓதுறே சரி, இது மௌலை தான் ஓதணும், இது வேற ஆட்கள் தான் ஓதணும், நான் ஓதுறே சரிதான் ஒரு நிலைப்பாட்டுல இன்று வரைக்கும் எல்லாரும் இருக்கும். இதை நிச்சயமாக மாத்தணும். மாத்திலையாக இருந்தால் நஊது பில்லாஹி மின், அல்லாஹ் பாதுகாக்கணும் என்னையும் உங்களையும். சில நேரங்கள்ல எங்களோட மரணம் கூட பிழையான மரணத்தை அடைய வேண்டிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். இதன் காரணமாகத்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னா, அல்லாஹ்வோட உதவியோட இந்த 6 மாத அல் குர்ஆன் கற்கை நெறியை நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த கற்கை நெறியில நீங்க இணைஞ்சிகளாக இருந்தால் இந்த எழுத்துக்களுடைய எல்லா விதமான பகுதிகளையும் படிக்கலாம். குர்ஆனை பெஸ்டா ஓதலாம். ரைட், இப்ப பார்ப்போம். இங்க பாருங்க, 6 மாத தஜ்வீத் கற்கை நெறியின் உள்ளடக்கங்கள். இந்த 6 மாசம் நீங்க படிக்க போறீங்க அந்த தஜ்வீத் பாடம், இதுல என்னென்ன இருக்கும்ன்றதை பாருங்க. முதலா பாருங்க, எமது பாடத்திட்டத்துல அல் குர்ஆன் மற்றும் அரபு எழுத்துக்கள் பற்றிய அறிமுகம். குர்ஆன் என்றா என்ன? நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? குர்ஆன் என்றா அது அல்லாஹ்வோட வார்த்தை, அவ்வளவுதான். இல்ல, குர்ஆன் என்றா என்ன, அது எப்படி இறங்கணிக்கு, யாருக்கிட்ட வந்திக்கு, குர்ஆன் எப்படி தொகுக்கப்பட்டுக்கு, எப்படி கட்டம் கட்டமாக எங்களுக்கு வந்து சேர்ந்திக்கு, நம்ம ஓதக்கூடிய குர்ஆனுடைய முறை என்ன, நம்ம ஓதக்கூடிய குர்ஆனுடைய பெயர் என்ன, இந்த A to Z தகவல் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முதல் வகுப்புலயே நம்ம அறிமுகம் செய்வோம். அதுக்கு அடுத்த கட்டமாக அரபு எழுத்துக்கள் என்னென்ன முழு அறிமுகத்தை உங்களுக்கு தருவோம்.
முழுமையான அறிமுகம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அரபு எழுத்து சம்பந்தமான A to Z இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த பாடத்திட்டத்துல முதல் கட்டம். ரெண்டாவது பாருங்க, அரபு எழுத்துக்கள் வெளியாகும் இடங்களும் அவற்றின் பெயர்களும். இப்ப நம்ம சொன்ன முன்னுக்கு வந்த பிழைகள், ஹராமா ஓதாம ஒரு ஹலாலா ஓதனமாக இருந்தால் அவர் செய்ய வேண்டிய என்ன தெரியுமா? அரபு எழுத்துக்களை சரியா உச்சரிக்கணும். அந்த எழுத்து எங்கிருந்து வெளியாகுதுன்னு தெரியணும். இங்க பாருங்க, நான் உதாரணமா சொல்றேன். நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஹலக அவ்வளவுதான் தெரியும். ஹ, ஹ, ஹ மூணும் தொண்டையுடைய பகுதி, மூணும் தொண்டையிலிருந்து தான் வெளியாகிற எழுத்துக்கள். அப்ப தொண்டையின் அடிப்பகுதியிலிருந்து வெளியாகும் ஹ, தொண்டையின் ஆரம்ப பகுதியிலிருந்து வெளியாகும் ஹ, தொண்டையின் நடுப்பகுதியிலிருந்து வெளியாகும் ஹ. மூன்று சவுண்டுங்கள் இங்க பாருங்க. ஹ, இதுல எந்த காரல் சவுண்டும் இல்லை, சவுண்ட் வரையில தெளிவான காத்து. இங்க பாருங்க, ஹ, அல்ஹம்து, அல்ஹம்து. அடுத்தே பாருங்க, அடிப்படையில் ஹ, அல்ஹம்து. இப்ப அல்ஹம்துன்னு இருக்கிறத அல்ஹம்துன்னு ஓதுனா தான் நம்ம முன்னுக்கு சொன்ன பொருள் வரும், அல்ல மூத்தாபி தானே பொருள் வந்துடும். அப்ப இதை சரியா படிக்கணும்னு சொன்னா அரபு எழுத்துக்கள் வெளியாகிற இடங்களையும் அதுல சரியான பெயர்களையும் பழகணும். அப்ப நம்ம இந்த பாடத்திட்டத்துல ரெண்டாவதா கொண்டு வருவோம், அரபு எழுத்துக்கள் வெளியாகிற இடங்கள் அதன் பெயர்கள். மூணாவது பாருங்க, அரபு எழுத்துக்களின் வடிவங்கள், தனியாக, ஆரம்பத்தில், நடுவில், இறுதியில். பொதுவாக அரபு எழுத்தை பொறுத்தவரையில மூன்று விதமான கட்டங்கள் இருக்கு. ஒரு எழுத்து ஒரு சொல்லுடைய ஆரம்பத்தில் வந்தால் ஒரு வடிவத்தில் வரும். அதே எழுத்து ஒரு சொல்லுடைய நடுவில் வந்தால் இன்னொரு வடிவத்தில் வரும். அதே எழுத்து, அதே சவுண்ட், அதே உச்சரிப்பு ஒரு சொல்லுடைய இறுதியில வந்தா இன்னொரு வடிவத்துல வரும். மூன்றும் சேர்ந்து வந்தா வேறு வடிவத்துல வரும். தனியாக வந்தால் ஒரு வடிவத்துல வரும். ஒட்டுமொத்தமாக 5 கட்டங்கள் இருக்கின்றது. இந்த கட்டத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் படிச்சு தருவோம். விளங்குதா? ரைட். அதுக்கு அடுத்த கட்டமாக ஹரக்காத், சுகூன், ஷத்தா மற்றும் தன்வீன். அதாவது அரபு உயிர் ஒலிகள், ஏதோ உயிர்குறிகள். நம்முடைய எப்படி சொல்லுவோம், ஒத்த கொம்பு, அரவு, ரெட்ட கொம்பு சொல்றோமா இல்லையா? இது மாதிரி தான் இந்த ஃபத்ஹா, கஸ்ரா, தம்மா இதுகள் வார டைம்ல அரபு எழுத்துடைய சத்தம் மாறும். அதுகளை நம்ம அடுத்த கட்டமா உங்களுக்கு படிச்சு தருவோம். அதுக்கப்புறம் பாருங்க, 2 அல்லது 3 எழுத்துக்களை இணைத்து வாசிக்கும் பயிற்சி. 2 எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள் சேர்த்து வாசிக்கிற பயிற்சி உங்களுக்கு படிச்சு தருவோம். எப்படி அரபு எழுத்தை கூட்டி கூட்டி வாசிக்கணும். உதாரணமா தமிழ் எழுத்து இருக்கேன்னு சொன்னா இப்ப அ இம் மா அம்மா என்றத ஆனா தெரியும், இம்மனா தெரியும், மாவனா தெரியும். இப்ப இதை சேர்த்து வாசிக்கிற ஒரு பகுதி இருக்கே இல்லையா, அதே மாதிரி அரபிக்லயும் இருக்கு. அப்ப அந்த பகுதியை நம்ம உங்களுக்கு 2 சொல் 3 சொல்ல அடுத்த கட்டமா பழக்குவோம். அதுக்கு பிறகு பாருங்க, சொற்களை ஒன்றோடு ஒன்று சேர்த்து வாசிக்கும் பயிற்சி.
ஒவ்வொரு சொல் சொல்ல வாசிக்கிற பயிற்சியை பழக்குவோம். இப்ப நீங்க குர்ஆன் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருவீங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா செய்வோம்? குர்ஆன ராகமா ஓதணும் அல்லவா, பெஸ்டா ஓதணும் அல்லவா, நாலு பேரும் கேட்கறதுக்கு இனிமையா இருக்கணும் அல்லவா, நீங்களே உங்களோட குரல் ரசிக்கணும் அல்லவா. இனிமையா ஓதக்கூடியவங்களோட குரலை அல்லாஹ் ரசிக்கிறான். நீங்க குர்ஆன தஜ்வீதோட ஓதுனால் அல்லாஹ் அதை ரசிச்சு கேட்கிறான். அந்த ரப்பு உங்களோட குரலை கேட்கணும் அல்லவா, நீங்க ஓதுற குர்ஆனை ரசிக்கணும் அல்லவா. அதுக்காக வேண்டிய நம்ம நூன் சாக்கின் மற்றும் மீம் சாக்கினுடைய சட்டத்தை உங்களுக்கு படிச்சு தருவோம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கல்கலா மற்றும் மத்து வகைகள். கல்கலா மற்றும் மத்து வகைகள், மத்தண்டா என்ன, கல்கலானா என்னன்னு தனித்தனி பகுதிக்கு அது தஜ்வீதுக்குள்ள நம்ம உங்களை பழக்குவோம். அதுக்கப்புறம் ராவுடைய மற்றும் லாமுடைய சட்டங்கள். அதே பிறகு இவ்வளவுத்தையும் படிச்சிட்டீங்கன்னு சொன்னா ஃபைனல் அவங்களுக்கு அம்ம ஜுஸ்ஸு 30 ஜுஸ்ஸுல 30வது ஜுஸ்ஸுல உள்ள அம்ம ஜுஸ்ஸ இந்த படிச்ச அவ்வளவோ சட்டங்களையும் வச்சு அழகான முறைக்கு குர்ஆனை ஓத உங்களை பழக்குவோம். அல்லாஹ்வோட தௌஃபீக்கோட குர்ஆனை சிறப்பாக ஓத பழக்குவோம். அப்ப இது அவ்வளோத்தையும் உள்ளடக்கியேதான் எங்களுடைய இந்த 6 மாத அல் குர்ஆன் தஜ்வீத் பாடநெறி. எங்களுடைய இந்த 6 மாத அல் குர்ஆன் தஜ்வீத் பாடநெறி. அப்ப இந்த பாடநெறி உங்களுக்கு தேவையா தேவையில்லைன்றதை நீங்க முடிவெடுங்க இன்ஷா அல்லாஹ். ரைட், இப்ப பார்ப்போம் கற்கை நெறியின் காலம், நேரம், கற்பிக்கும் முறை. ரைட், பாருங்க, காலம் மொத்தமாக 6 மாதங்களை கொண்டது. மொத்தமாக 6 மாதங்களை கொண்டது. ரைட், நேரம் பாருங்க, வகுப்பு நாள் வாரத்துல 3 நாட்கள், திங்கள் புதன் வெள்ளி. திங்கள் புதன் வெள்ளி. இந்தியா இலங்கை நேரப்படி இரவு 7:45 இருந்து 8:45 வரைக்கும் இந்த கிளாஸ் செய்வோம். ஒரு மணித்தியாலம் செய்வோம். ஒரு மணித்தியாலத்தை விட கூட சில நேரங்கள்ல உங்களுக்காக வேண்டி உங்களோட அக்கறை காரணமாக, உங்களோட கரிசனை காரணமாக இன்ஷா அல்லாஹ் சில நேரங்களில் நாங்க வகுப்பை உங்களுக்காக கூட்டி செய்வோம். நீங்க படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட் ஆயிக்கும் இன்ஷா அல்லாஹ். படிச்சுட்டு போக நீங்க சொல்லுங்க, உஸ்தாத் இன்னொரு 10 நிமிஷம் கூட்ட செய்யுங்கன்னு சொன்னாக்கா நம்ம செய்வோம். ஆனா எங்கட நிர்ணயிக்கப்பட்ட நேரம் எங்களை ஒரு மணித்தியாலம் தான். சில நேரங்களில் சிலவங்க ஓதிக்கலாம இருப்பீங்க. ஒரு 10 பேர் ஓத வேண்டிய இடத்துல 9 பேர் ஓதிப்பீங்க. இன்னொரு ஆள் ஓத வேண்டியிருந்தா அவருக்கான டைம் நம்ம தருவோம், நிப்பாட்டு போக மாட்டோம். அப்ப இன்ஷா அல்லாஹ் சரியாக ஒரு மணித்தியாலம் கொண்ட பாடநெறி தான் இந்த பாடநெறி. அப்ப திங்கள் புதன் வியாழன் 3 நாட்கள்ல இந்த பாடநெறி இன்ஷா அல்லாஹ் நடக்கும். ரைட், கற்பிக்கும் முறை ஆன்லைன் ஊடாகவே ஜூம் ஊடாக நேரடி வகுப்பு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நேரடியான வகுப்புகள் நடக்கும். ரைட், கலந்து கொள்ள முடியாதவங்களுக்கு ரெக்கார்டிங் கொடுப்போம். ஆனா நம்ம உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளா சொல்றது என்ன தெரியுமா? கட்டாயமாக குர்ஆனுடைய வகுப்பு பொறுத்தவரை நேர்ல கலந்து கொள்ளுங்க.
ஜூம்ல அந்த டைமுக்கு வந்துருங்க. இல்லைன்னா ஓதிக்க மாட்டீங்க. வீடியோ பார்த்து ஓதுறதுங்கிறது சாத்தியம் இல்லை. நேர்ல நீங்க வரணும். இப்படி இந்த வீடியோ மாதிரி பார்த்து பார்த்து சரி வராது. படிச்சதுக்கு பிறகு திருப்பி திருப்பி பார்க்கணும். உங்களோட டவுட்களை நீங்க கிளியர் பண்ணணும். நீங்க சொல்லி காட்டணும்னா உங்களோட பிள்ளைகளை பார்க்கணும், நீங்க சொல்ற சரியான்னு பார்க்கணும். அப்பதான் நீங்க அழகா ஓதுவீங்க. அப்ப அதனால குர்ஆனுடைய கிளாஸை பொறுத்தவரையில மரண வீடாகவோ அல்லது ஒரு தங்கடமான நிலைமையாக இருந்தாலே தவிர வேற எதுக்காகவும் லீவ் எடுக்காதீங்க. சரியான நேரத்துக்கு இன்ஷா அல்லாஹ் வந்து கலந்து கொள்ளுங்க. ரைட். அதே போல பாருங்க, ஸ்மார்ட் போர்டை பயன்படுத்தி தான் நம்ம இந்த பாடம்லாம் நடத்துவோம். அதே போல பாருங்க, ஒவ்வொரு மாணவர்களையும் தனிப்பட்ட கவனம் செலுத்துவோம். ஒரு ஆளுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாருன்னா அவரை நம்ம விட்டுட்டு போக மாட்டோம். வேற கிளாஸ் மாதிரி படிச்சா படி, முடிச்சா முடி, 6 மாசம் முடிஞ்சு இந்த சர்டிபிகேட்டை வாங்கிட்டு போன்னு விட மாட்டோம். நீங்க எங்களோட இணைஞ்சு பயணிக்கிற வரைக்கும் நாங்க உங்களோட இணைஞ்சே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். நீங்க சிறந்த முறையில குர்ஆனை ஓதி முடிக்கிற வரைக்கும் நாங்க உங்களோடய பயணிப்போம். அப்ப அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி 6 மாசம் முடிஞ்சதும் உங்களை விட்டு போக மாட்டோம். அதுக்கு பிறகும் அல்லாஹ்வோட உதவியோட உங்களுக்கு ஓதல் கொஞ்சம் கஷ்டமா இருக்கா இருந்தால் கட்டாயமாக நாங்க உங்களோட பயணிப்போம். நம்ம சொல்றோம், இந்த 6 மாசத்துக்குள்ள இன்ஷா அல்லாஹ் 100க்கு 90% மக்கள் குர்ஆனை பெஸ்டா ஓதுவாங்க. 1-2 பேர் தான். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? வகுப்பு காரணமோ நடத்தப்பட்ட பாடங்கள்ல விளக்கம் குறைவான காரணங்கள் இருக்காது. அவங்களோட சுக இனங்கள், கிளாஸ்குள்ள கலந்து கொள்ள முடியாமல் போனது, இப்படியான காரணங்களூடாக ஒன்றெண்டு கிளாஸ் மிஸ் ஆகுனா அவங்களோட ஓதிக்கலாமா பீத்துரும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்ற மாதிரி முன்ன பின் ஆக வேண்டிய நிலைமை வருமே தவிர மற்றவங்களுக்கு இந்த நிலைமை வராது. அப்ப நம்ம திருப்பியும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள், இந்த பாடநெறி முடிகிற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் சரியான டைமுக்கு கலந்து கொள்ளுங்க. ரைட். அதே போல பாருங்க, தஜ்வீத் விதிகளோட நடைமுறை பயிற்சியும் தருவோம். என்ன நம்ம குரூப் செய்வோம், அதே மாதிரி வந்து அதை வந்து மீட்டல் செய்வோம். இப்படி பல பகுதிகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம உங்களுக்கு தருவோம். ரைட். இப்போ உங்களுக்கு இப்படியான தஜ்வீத் இந்த பாடத்துல உங்களுக்கு இணைய ஆசை இருந்தால் நீங்க செய்ய வேண்டியது என்னது? இப்படியான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று நம்ம கூகுள் ஃபார்ம் ஒன்று செஞ்சிருக்கோம். அந்த லிங்கை உங்களுக்கு குரூப்ல போட்டுருவோம். அந்த லிங்கை குரூப்ல போட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். இப்படியான விண்ணப்ப படிவத்தை முழுமையாக நிரப்பிடுங்க. முழுமையான முறைக்கு நிரப்பி இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு அனுப்புறீங்கன்னு சொன்னா நம்ம அழகான முறைக்கு என்ன செய்வோம், உங்களை குரூப்ல இணைச்சுக்கொள்ளும். ஆனா அந்த விண்ணப்ப படிவத்தை எப்போ உங்களுக்கு தருவோம் தெரியுமா? ரைட். இந்த பாருங்க, இது எங்கட வாட்ஸ்அப் இலக்கம், இதுவும் வாட்ஸ்அப் இலக்கம். நீங்க இலங்கையில் உள்ளவங்க இங்கே தொடர்பு கொள்ளலாம், இந்தியாவில் உள்ளவங்க இங்கே தொடர்பு கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். வேற வேற நாடுகள்ல இருக்கவங்க நீங்க விரும்பின நம்பருக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி எப்படி என்ன மாதிரி செய்யணும் முழு தகவலை இன்ஷா அல்லாஹ் நீங்க அறியலாம். ரைட். இந்த வகுப்பு எப்ப நாங்க ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் 25ஆம் திகதி 8ஆம் மாதம் 2025, 2025 திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யறோம், இந்த வகுப்பை ஆரம்பம் செய்கின்றோம். ரைட். இதுல 2024 இருக்கு, அதை மாற்றிக்கொள்ளும் இன்ஷா அல்லாஹ். 2025 சரியாக 2025 8/25 திங்கட்கிழமை, அதாவது வார திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் நம்ம வகுப்பு ஆரம்பிக்கிறோம். ரைட். நேரம் 7:45ல இருந்து 8:45 வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு நடக்கும். ரைட். ஆண்களுக்கு தனி வகுப்பும் பெண்களுக்கு தனி வகுப்பு நடக்கும்.
ஆண்களுக்கு வேறையாக பெண்களுக்கு வேறையான தனித்தனி வகுப்புகள் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். ரைட். குறிப்பு, வகுப்பு ஆரம்பிக்கும் முன்பே சேர்வு கட்டணமும் முதல் மாத கட்டணமும் கட்டாயம் நீங்க செலுத்திருக்கணும். செலுத்தினா தான் இந்த குரூப்புக்குள்ள இன்ஷா அல்லாஹ் நீங்க ஜாயின் ஆகி இந்த பாடங்களை அழகான முறைக்கு கற்றுக்கொள்ள முடியும். ரைட். இது எங்களுடைய ஏனைய கற்கை நெறிகள் பாத்தீங்கன்னா விளங்கும். தஜ்வீத் ஆரம்ப பகுதி, நடுநிலை பகுதி, மேம்பட்ட பகுதி, அதே மாதிரி முழு குர்ஆன் ஹிஃபுல் பயிற்சி, அதே மாதிரி சிறுவர்களுக்கான உது மற்றும் தொழுகைக்குரிய பயிற்சி, சில சில சூறாக்களை மனப்பாடமாக்குற பயிற்சிகள், அடுத்து சிறப்பு குறுகிய கால தஜ்வீதுடைய கற்கை நெறி மாதிரி வேற வேற கற்கை நெறிகள், ஃபிக்குடைய பாடங்கள், இது சம்பந்தமான பாடங்கள் நம்ம செய்யறோம். அதுல முழுமையான தகவலை நம்ம இங்க கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு மாதங்களுக்குரியது இது. இன்ஷா அல்லாஹ் உங்களோட குரூப்கள்ல நம்ம போட்டுக்கொள்வோம். அல்லாஹ்வோட உதவியோட இன்ஷா அல்லாஹ் நீங்க அந்த குரூப்ல பார்த்து முழுமையான தகவல்களை அறிஞ்சு கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் மேற்கொண்டு ஏதும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமாக இருந்தா எங்களோட அட்மின் அணுகுங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க அழகான முறைக்கு உங்களோட சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுவாங்க, தீர்த்து வைப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட தௌஃபீக்கோட மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் இந்த தகவல்களை உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதிகமாக இந்த தகவல்களை குர்ஆன் ஓத தெரியாத நபர்களுக்கு கொண்டே சேருங்க. ஏனென்று சொன்னா குர்ஆனுடைய கல்வியை வளர்க்கிறது உங்க ஒவ்வொருத்தரோட கடமை. எங்கட கடமை மட்டும் இல்லை, உங்களோட கடமை இருக்கு. அப்ப உங்களோட குடும்பத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களோட உறவினர்கள், உங்களோட நண்பர்கள், நான் எல்லாருக்கும் இந்த கல்வியை அதிகமாக கொண்டு போய் பரப்பி சேர்த்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். பரப்பி சேர்த்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். சேர்த்தீங்களாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனி ஒரு சமூகத்தை நம்ம அல் குர்ஆன் அகாடமி ஊடாக இணைஞ்சி உருவாக்க முடியும். அல்லாஹ் அதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த், அஸ்தக்ஃபிருக.